Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தியாசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
சீரற்ற வானிலையால் இதுவரை பத்து பேர் உயிரிழந்தனர். மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு கடும் மழை பெய்யும். பல ஆறுகளை அண்மித்துள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளை முன்னிறுத்தியே ஜேவிபி வடகிழக்கில் நுழைந்ததாக கஜேந்திரகுமார் கூறுகிறார். இந்திய கடற்றொழிலாளர்களின் எல்லை மீறல்களுக்கு எதிராக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்புவதில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. செங்கோடையனுக்கு விஜய் கட்சியில் புதிய பதவி தயாராகிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலவும் குறைந்த காற்றழுத்த மண்டலம் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன் தாக்கத்தால் எதிர்வரும் நாட்களில் நாட்டில் மழை மற்றும் காற்றின் தன்மையில் அதிகரிப்பு ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே நாட்டில் தொடரும் கனமழை காரணமாக கல்லோயா, மாதுரோயா, யானோயா, முந்தனி ஆறு உள்ளிட்ட ஆறுகளை சூழவுள்ள பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் கல்லோயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானமாக செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று அதிகாலை முதல் பெய்து வரும் பலத்த காற்றுடனான வானிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தின் நகர பகுதிகளான கூழாவடி, திஸ்ஸவீரசிங்க சதுக்கம், இருதயபுரம், கருவப்பங்கேணி, பூம்புகார், புதூர், திமிலைத்தீவு, சேற்றுக்குடா உட்பட பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இதேவேளை அம்பாறை மாவட்டத்திலும் கனமழை காரணமாக தாழ்ந்த பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதுடன் வீதிகள் பலவும் நீரில் மூழ்கி காணப்படுகின்றது. இதனிடையே மொனராகலை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக புத்தள வெகரகல நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் மாணிக்க கங்கையின் நீர்மட்டம் பெருக்கெடுக்கும் அபாயம் இருப்பதால் கதிர்காமத்துக்கு வரும் அடியார்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு மொனராகலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. மகாவலி ஆற்றைச் சுற்றியுள்ள தாழ்நில பகுதிகளுக்கு அடுத்த நாற்பத்தெட்டு மணித்தளங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நேற்றிரவு முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக மகாவலி ஆற்றைச் சுற்றியுள்ள கிண்ணியா, மூதூர், கந்தளாய், சேருவில, வெலிக்கந்த, மெதிரிகிரிய, லங்காபுர, தமன்கட்டுவ மற்றும் திம்புலாகல பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஹெட ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளுக்கு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மொனராகலை, சீமலாண்டுவ மற்றும் அம்பாறை லாக்குலுகல பிரதேசங்களில் தாழ்நில பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கும்புக்கன் ஓயாவை அண்மித்துள்ள மொனராகலை, நக்கல, கும்புக்கன், மாதுருக்கட்டிய மற்றும் புத்தல, ஒக்கம்பிட்டிய மற்றும் காமனிபுர கிராம பிரிவுகளைச் சேர்ந்த தாழ்நில பகுதிகளுக்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையில் பதுளை ஹப்புத்தளை நகரை அண்மித்த பகுதியில் பாரிய மண்மேடொன்று சரிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் கொழும்பு பதுளை பிரதான வீதியுடனான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு வழி போக்குவரத்து இடம்பெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஹப்புத்தளை மற்றும் இதல்கஸ்ஹின்ன ஆகிய இடங்களுக்கு இடையிலான மாதிரி பத்தன என்ற இடத்தில் தொடருந்து பாதையில் மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மஹியங்கனை பிரதான வீதி மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் பாறைகள் மற்றும் மண்மேடுகள் சரிந்து விழும் அபாய நிலையில் உள்ளதால் வாகனங்களை ஓட்டும்போது மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு கண்டி மாவட்ட செயலாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையினால் நாடளாவிய ரீதியில் எண்ணூற்று எழுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து ஐம்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
ஜேவிபி போன்ற தமிழ் தேச விரோத கொள்கைகளை கொண்டவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பை முன்னிறுத்தியே வடக்கு கிழக்குக்குள் நுழைந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார். கடற்றொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சுக்கான ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஜேவிபி போன்ற தமிழ் தேச விரோத கொள்கைகளை கொண்ட நபர்கள் இன்றைக்கு அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அவருடைய மாவீரர்களையும் அந்த இயக்கத்தையும் ஏதோ ஒரு வகையிலே வந்து கதைச்சு பேசி அதை தூக்கி பிடிக்காமல் வந்து வடகிழக்குக்குள்ளே வந்து நுழைய முடியாது என்றால் எந்தளவு தூரத்துக்கு தமிழ் தேச விரோத தத்துவங்களை கொண்ட தரப்புகள் தோல்வியடைந்திருக்கின்றன என்பதைத்தான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது.
இலங்கையில் தற்போது உள்நாட்டில் தயாரிக்கப்படும் டின் மீன்களே சந்தையில் விற்பனை செய்யப்படுவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
கடற்றொழில் அமைச்சுக்கான ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
எங்களுடைய டின் மீன் தொழிற்சாலை எடுத்துக்கொண்டால் சகல சகல சதாகாலம் இது நாள் வரைக்கும் எங்களுடைய நாடு வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு கூடுதலாக டின் மீன் இறக்கப்படு செய்யப்பட்டதை தவிர எங்களுடைய நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்கின்ற நாடாக மாற்றவில்லை. கடந்த வருடம் நாங்கள் இதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம். இப்பொழுது இலங்கையில் இருக்கின்ற செமண்டின் என்பது இலங்கையில் இருக்கின்றவர்கள் உற்பத்தி செய்கின்ற, இலங்கையில் மீனவர்களால் பிடிக்கப்படுகின்ற மீன்கள் மூலமாக எங்கள் கடலை பயன்படுத்தி இன்றைக்கு எங்கள் கையை ஊன்றி கரணம் பாய்கின்ற நிலைமைக்கு இன்றைக்கு எங்களுடைய டின் மீன் உற்பத்தி நிலைமைகள் மாற்றமடைந்திருக்கின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டில் கடற்றொழில் அமைச்சுக்கான மூலதன நிதி ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பதினோரு தசம் நாலு பில்லியன் ரூபாய் எங்களுடைய அமைச்சுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் போல் மீண்டு வரும் செலவாக ஆறு தசம் ரெண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. மூலதனத்திற்காக வேண்டி ஐந்து தசம் ரெண்டு பில்லியன் மாத்திரம் எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம். இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது பத்து தசம் ஆறு பில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் நாலு தசம் ஒரு ஒன்று மீண்டு வரும் செலவினமாகவும் ஆறு தசம் ஐந்து வீதம் மூலதன செலவாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய மூலதன செலவு ஐந்து தசம் ரெண்டு பில்லியன், இவ்வருடம் ஆறு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது.
இதேவேளை உள்நாட்டின் சட்டவிரோத மீன்பிடி மற்றும் இந்திய கடற்றொழிலாளர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடியால் வடகடல் மீன் வளத்துக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சுமத்தியுள்ளார்.
உள்ளூரில் தொடரும் சட்டவிரோத மீன்பிடி முறைகள், எல்லை தாண்டிய இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய மீன்வள சுரண்டல் வடகடலின் மீன் விளைச்சலுக்கு சவாலாகும் முக்கிய காரணிகள் ஆகின்றன. சட்டத்துக்கு புறம்பான ஒழுங்குபடுத்தப்படாத அறிக்கையிடப்படாத மீன்பிடியால் ஐ யு யு வருடாந்தம் உலகளாவிய வகையில் இருபத்தி ஆறு தொடக்கம் ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருளாதார இழப்பு ஏற்படுவதாக கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது.
எனினும் இந்திய கடற்றொழிலாளர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடிக்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுப்பது போதுமானதல்ல என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றம் சுமத்தினார்.
வடகடலில் மீன்பிடிக்கின்ற விசேடமாக அங்கு கூடுதலாக பாதிக்கப்படுகின்ற பிரதானமான பிரச்சனை இழுவைமடி படகு. அப்ப இந்த இழுவைமடி படகு சம்பந்தமாக இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு, இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு, அப்ப இது தொடர்பாக ஒரு கணிசமான அளவுக்கு இன்னைக்கு விசேடமாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுப்பது போதாது. சட்டவிரோதமாக மீன்பிடிக்கப்படுகின்ற சட்டவிரோத முறைகளை பயன்படுத்தப்படுகின்றது. அப்ப அந்த சட்டவிரோத முறைகளுக்கு காரணகர்த்தாக்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது ரவியரன் அவர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளை பயன்படுத்தி பிடிப்பதன் மூலமாக எங்களுடைய வடகடலே இல்லாமல் போக போகின்றது. அவைகளையும் கூட ஓரளவு கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைக்கு உதவி செய்யுங்கள் என்று நாங்கள்.
இதேவேளை இலங்கையின் கடற்றொழில் இன்னும் பழமையான முறையில் இருப்பதாக கூறப்பட்டாலும் வடக்கு கிழக்கில் அது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார்.
போர் நடைபெற்ற பகுதி முழுவதும் அந்த போர் நிறுத்தம் நடைபெற்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வருஷங்களை தவிர்ந்த மற்ற அனைத்து வருடங்களுக்கும் முப்பது வருடங்களுக்கு மேலாக வந்து மீன் பிடிப்பதற்கு முழுமையான தடை விதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இருந்தது. மீன்பிடி துறை என்றது வந்து மிகவும் பின்தங்கின ஒரு நிலையிலேயும் ஆதி கால மீன்பிடி கலாச்சாரங்களை வந்து கடைபிடிக்கின்ற ஒரு நாடா மீனவர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொன்னவர். ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து வடகிழக்கை பொறுத்தவரையில வந்து அந்த நிலைமை திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நிலைமை. முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து முழுமையாக தடை செய்யப்பட்ட ஒரு சூழலிலே அது திட்டமிட்டு வந்து உருவாக்கப்பட்ட ஒரு சூழல்.
மன்னார் தொடருந்து நிலையத்தில் இணையவழி ஆசன முன்பதிவு நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சபை முதல்வரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் செல்வம் அடைக்கலநாதன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
குறிப்பாக கொழும்பு மன்னார் ரயில் சேவையை இந்த மன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். இந்த ரயில் சேவை அடிக்கடி தாமதமாக இயக்கப்படுவதால் பொதுமக்களுக்கும் அரச ஊழியர்களுக்கும் மிகுந்த அசௌகரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தாமதங்கள் அரசு அதிகாரிகள் நேரத்திற்கு பணிபுரிய வருவதிலும் அத்தியாவசிய சேவைகளின் செயற்பாட்டிலும் தடங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கொழும்பு மன்னார் ரயில் சேவையை நேரத்துக்கு செல்வதற்கான வழிமுறையை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கு பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கொழும்பு தலைமன்னாருக்கு இடையிலான தொடருந்து அலுவலக தொடருந்தாக சேவையில் ஈடுபடவில்லை என்பதுடன் கொழும்பு கோட்டையிலிருந்து பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் என்று தெரிவித்தார். தலைமன்னார் நோக்கி பயணிக்கும் இந்த தொடருந்து ஐந்து ஐந்து மணிக்கு பொல்கஹாவிலேயும், ஐந்து இருபத்தொன்பது மணிக்கு குருநாகலையும், ஆறு இருபத்தெட்டு மணிக்கு மாஹோ சந்தியையும், இரவு பத்து பத்தொன்பது மணியளவில் தலைமன்னாரையும் சென்றடையும் என்று அவர் குறிப்பிட்டார். அந்த வகையில் கம்பஹா, வெயாங்கொடை, பொல்கஹாவல ஆகிய இடங்களில் அலுவலக ஊழியர்களான பயணிகள் இந்த தொடருந்தை பயன்படுத்துவதாகவும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் தலைமன்னாரில் இருந்து அதிகாலை நான்கு பத்து மணிக்கு புறப்பட்டு கொழும்பு கோட்டையை பத்து பத்தொன்பது மணிக்கு வந்தடையும் போது மதவாச்சியிலிருந்து குருநாகல் வரையிலான அலுவலக பயணிகள் இந்த தொடருந்தை பயன்படுத்துவார்கள் என்றும் அவர் கூறினார். தொடருந்து சேவையை சரியான நேரத்தில் நடத்துவது என்பது பெரும் சவாலான விடயம் என்றாலும் அது சிறப்பாக முன்னெடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
කොළඹ කොටුව සිට තලයිමන්නාරම සහ තලේමන්නාරම සිට කොළඹ කොටුව දක්වා ධාවනය වන දුම්රිය කොළඹ කොටුවට පැමිණෙන සහ කොළඹ කොටුවෙන් පිටත්වන මගීන්හට කාර්යාල දුම්රියක් ලෙස ධාවනය නොවන අතර, කොළඹ කොටුවෙන් පස්වර තුන හතළිස් පහට පිටත්වන කොළඹ කොටුව තලේමන්නාරම් දුම්රිය පොල්ගහවෙලට පහයි පහට, කුරුණෑගලට පහයි විසිනමයට, මහවහන්දිය පහයි හයයි විසිඅටට, අනුරාධපුරට පහ පස්වරු හතයි පනහට, මැදවච්චියට අටයි විස්සට ළඟා වෙමින් තලේමන්නාරම් දුම්රිය ස්ථානයට පස්වරු දහයයි දහතුනට ළඟා වේ. ඒ අනුව මෙම දුම්රිය ගම්පහ, වේයන්ගොඩ, පොල්ගහවෙල සහ කුරුණෑගල ආදී ප්‍රදේශවල කාර්යාල මගින් භාවිතා කිරීම සිදු කරයි.
மாத்தறை திக்வெல்ல மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் இருநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐந்து பல நாள் மீன்பிடி படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த படகுகள் போதைப்பொருள் கடத்தல்காரரான தெஹிபாலை என்பவருக்கு சொந்தமானவை என காவல்துறை தெரிவித்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட குறித்த படகுகளை சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு தனது பொறுப்பில் எடுத்துள்ளது. திக்வெல்ல மீன்பிடி துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த நிலையிலேயே இந்த ஐந்து படகுகளும் பொறுப்பேற்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
குறுகிய அரசியல் லாபத்துக்காக இனமத மோதல்கள் உருவாவதை தடுக்க வேண்டும். அத்துடன் தேசிய ஒருமைப்பாட்டுக் குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தினார். அமரபுர மகாபீடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டின் ஜனநாயகத்தை நடைமுறையில் பலப்படுத்துவதும் இனமத நல்லிணக்கத்தை வளர்ப்பதும் அனைவரின் பொறுப்பென அவர் குறிப்பிட்டார். பௌத்த மதத்துக்கு வழங்கப்பட்ட சிறப்பிடத்துடன் பிற மதங்களுக்கும் உரிய பாதுகாப்பும் மரியாதையும் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
டிஜிட்டல் பொருளாதார கருத்திட்டத்தில் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். இதனால் தமிழ் சிங்கள மக்கள் தமது தாய்மொழியில் டிஜிட்டல் கருத்திட்டத்துக்குள் பிரவேசிக்கும் உரிமை மறுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற கடற்றொழில் அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே ஹர்ஷ டி சில்வா இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் முப்பது வருட கால யுத்தம் முடிவடைந்துள்ள நிலையில் இதுவரை நல்லிணக்கம் மற்றும் அமைதி உறுதிப்படுத்தப்படவில்லை. அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் டிஜிட்டல் மயமாக்கலை அமல்படுத்த புதிய திட்டங்கள் ஏதும் செயற்படுத்தப்படவில்லை என ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை சம்பந்தமாக கூறப்பட்டாலும் அது தொடர்பில் எவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்பது தொடர்பில் வெளிப்படையாக குறிப்பிடப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த கருத்திட்டம் தொடர்பில் ஆராய நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என்றும் ஹர்ஷ டி சில்வா கோரிக்கை விடுத்தார். அத்துடன் டிஜிட்டல் மயமாக்கலின் போது ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் முப்பத்தெட்டு வயதான ஆண் ஒருவரும் நாற்பத்தொரு வயதான பெண் ஒருவருமே உயிரிழந்துள்ளனர். விபத்துக்குள்ளான சிற்றுருந்து நாத்தாண்டியா சந்தனகம பகுதியில் பயணித்த போது வீதியை விட்டு விலகி ரத்மல் ஓயாவில் கவிழ்ந்ததாக காவல்துறையினர் தெரிவித்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் இன்று மாலை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கட்சிக்கு விரோதமான நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறி அவர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து முன்னதாக நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இன்றைய தினம் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து அவர் விலகினார். இந்த நிலையில் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையிலேயே அதனை உறுதிப்படுத்தும் முகமாக விஜயுடனான சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதேவேளை நாளைய தினம் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய பதவியொன்றை ஏற்க உள்ளதாகவும் அதற்கான அனைத்து நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மூத்த தலைவரான செங்கோட்டையன் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆரம்பகால உறுப்பினர்களில் ஒருவர் என்பதுடன் ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவராவார். அத்துடன் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் அரசியல் அனுபவம் கொண்ட அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தால் அது அந்த கட்சிக்கு பெரும் பலமாக அமையும் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டுக்கான வாகன இறக்குமதி எதிர்பார்த்த இலக்கை விட அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வாகன இறக்குமதி சாதாரண நிலைக்கு திரும்பும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நடப்பாண்டின் இறுதிக்கால பகுதியில் ஐநூற்று எண்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நடப்பாண்டின் முதல் பத்து மாதங்களில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியை உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
நான்காவது மகளிர் இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிக்கான மெகா ஏலம் நாளைய தினம் டெல்லியில் நடைபெறவுள்ளது. இந்த ஏலத்துக்கான பட்டியலில் நூற்று தொன்னூற்று நான்கு இந்திய வீராங்கனைகள் மற்றும் எண்பத்து மூன்று வெளிநாட்டு வீராங்கனைகள் என மொத்தம் இருநூற்று எழுபத்தேழு வீராங்கனைகள் இடம் பிடித்துள்ளனர். ஐந்து அணிகளில் விளையாடுவதற்காக ஐம்பது இந்திய வீராங்கனைகள் மற்றும் இருபத்தி மூன்று வெளிநாட்டு வீராங்கனைகள் என மொத்தம் எழுபத்து மூன்று பேர் தெரிவு செய்யப்பட உள்ளனர். இந்த நிலையில் மகளிர் ஒருநாள் உலக கிண்ணத்தில் இந்திய அணி வெல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்த தீப்தி சர்மாவை ஏலத்தில் எடுப்பதற்கு போட்டிகள் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் வெளிநாட்டு வீராங்கனைகளில் ஆஸ்திரேலியாவின் மெக்லெனிங், அலிசா ஹீலி, போபி பிச்ஃபீல்டு மற்றும் இங்கிலாந்தின் சோஃபி எக்லஸ்டோன், அமீலியா கெர், தென்னாப்பிரிக்காவின் லாரா வோல்வாட் ஆகியோரையும் ஏலத்தில் எடுப்பதற்கு கடுமையான போட்டிகள் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சீரற்ற வானிலையால் இதுவரை பத்து பேர் உயிரிழந்தனர். மூவாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு கடும் மழை பெய்யும். பல ஆறுகளை அண்மித்துள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளை முன்னிறுத்தியே ஜேவிபி வடக்கு கிழக்கில் நுழைந்ததாக கஜேந்திரகுமார் கூறுகிறார். இந்திய கடற்றொழிலாளர்களின் எல்லை மீறல்களுக்கு எதிராக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்புவதில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. செங்கோட்டையனுக்கு விஜய் கட்சியில் புதிய பதவி தயாராகிறது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பது.